رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடைசியாக நாம் கிதாபு ஸலா தொழுகை என்ற பாடத்திலே பாபுல் மசாஜித் பள்ளிகள் என்ற உப அலகில் ஹதீஸ்களை கற்று வந்தோம். நானூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸிலிருந்து இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். அன் ஆயிஷத ரலியல்லாஹு அன்ஹா قالت أن وليدة كانت سوداء لحي من العرب فأعتقوها فكانت معه. قالت فخرجت سبية لهم عليها وشاح أحمر من سيوط. قالت فوضعته أو وقع منها فمرت به حديات وهو ملقا فحسبته لحما فختبته. قالت فالتمسوه فلم يجدوه. قالت فاتهموني به فاتهموني به. قالت فتفقوا يفتشوني حتى فتشوا قبلها. நீளமான ஹதீஸிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு கருப்பு நிற பெண்மணி அரேபிய கோத்திரங்கள் ஒன்றிடம் அடிமையாக இருந்தால் அவளை அந்த கோத்திரத்தினர் அடிமையிலிருந்து விடுதலை செய்திருந்தனர். ஆனாலும் அந்த கோத்திரத்தோடு அந்த பெண்மணி வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அந்த கோத்திரத்தினுடைய ஒரு பெண் பிள்ளை, சிறிய பிள்ளை வெளியிலே வருகிறது. அந்த பிள்ளை விலை உயர்ந்த மதிப்புமிக்க ஒரு சோல், ஒரு சால்வைய போர்வையை போட்டு கொண்டு வருகிறது. அந்த போர்வையை போர்த்தி கொண்டு அல்லது அந்த சோலை போட்டு கொண்டு வந்த நேரம் அது கீழே வீழ்ந்து விடுகிறது. கீழே வீழ்ந்தவுடன் அது சிவப்பு நிற சோல். அந்த சோல் கீழே விழுந்தவுடன் ஒரு பறவை, வேட்டை பறவை பறந்து செல்கிறது அந்த வழியாக. அது இந்த சிவப்பு நிற துணியை பார்த்து இறைச்சி துண்டு என்று நினைக்கிறது. சிவப்பு நிற துண்டு சுத்தி கிடக்குது, இறைச்சி துண்டு என்று நினைக்கிறது. நினைத்து அந்த துண்டை எடுத்து செல்கிறது. அந்த கூட்டத்தினர் வருகிறார்கள். ஃபல்தமசூஹு, அந்த பெண்மணியை, அந்த அந்த சோலை சிவப்பு நிற சால்வையை தேடுகிறார்கள். ஃபலம் யஜிதுஹு, அது அவங்களுக்கு கிடைக்கல. அப்ப இந்த பெண்மணி தான் எடுத்திருப்பாள் என்று இந்த பெண்மணியிலே சந்தேகப்படுகிறார்கள். அந்த பெண்மணியை பரிசோதனை செய்ய, சோதனை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அவருடைய அவுரத்தை கூட சோதனை செய்து விடுகிறார்கள். அவர்களுக்கு அது கிடைக்கவில்லை. ஆலத்து வல்லாஹி, அந்த பெண்மணி சொல்கிறார், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, அன்னி லகாயிமத்துன் மஅஹும், நான் அவர்களோடு நின்று கொண்டிருக்கிறேன். இத் மர்ரத்தில் ஹுதையாத்து ஃபஅல்கத்துஹு, அந்த நேரம் அந்த பறவை அந்த வழியாக வந்து அந்த துணியை போட்டு விட்டது. அலத் ஃபவகஅ பைனஹும், அவர்களுக்கு இடையில அந்த துணி வீழ்ந்தது. அப்போது நான் அவர்களுக்கு சொன்னேன், இதை வைத்துத்தான் நீங்கள் என்னை சந்தேகப்பட்டீர்கள், இதுதான் அந்த துணி, இதோ நீங்கள் நினைத்தது தவறு, நான் அந்த துண்டை எடுக்கவில்லை, நான் நிரபராதி, இதோ அந்த துண்டு என்று நான் சொன்னேன். ஆலத், அப்போது அந்த பெண்மணி சொல்கிறார், ஃபஜாஅத் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅஸ்லமத். இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு உடனடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஆலத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அந்த பெண்மணிக்கு பள்ளியிலே ஒரு சிறிய கூடாரம் இருந்தது. அந்த பெண்மணி அடிக்கடி வந்து என்னோடு இருந்து பேசுபவராக இருந்தார். அவர் எப்போது என்னோடு பேச வந்து இருந்தாலும் பின்வருமாறு சொல்வார், வயௌமல் விஷாஹி மின் தஆஜிபி ரப்பினா அலா இன்னஹு மின் பல்தத்தில் குஃப்ரி அஞ்சானி. இந்த போர்வையுடைய அந்த சோலுடைய நாளை ஞாபகப்படுத்தி அது அல்லாஹு தாலாவுடைய ஆச்சரியங்களிலிருந்தும் உண்டு. இந்த பறவை எடுத்துட்டு போகுது, திரும்ப பிரச்சனை நடக்குது, விஷயமெல்லாம் முடியுது, இப்ப அந்த துணி கிடைக்கல, திரும்ப அதே வழியால் அந்த பறவை கொண்டு வந்து போடுது. அப்ப அந்த பெண்மணி சொல்ற, இது வந்து அல்லாஹு தாலாவுடைய ஆச்சரியங்களில் ஒன்று. அல்லாஹு தாலா அந்த நேரம் என்னை நிராகரிக்கின்ற பிரதேசத்தில் இருந்து பாதுகாத்தான் என்று படிச்சு கொண்டுதான் இந்த கவிதையை படிச்சுட்டு தான் அவ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட உட்காருவாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ஃபகுல்து லஹா, அவளுக்கு அவளுக்கு நான் சொன்னேன், மா ஷஅனுகி லா தகூதீன மஅி மக்அதன் இல்லா குல்தி ஹாதா, எந்த ஒரு இடத்துல என்னோட வந்து இருந்தாலும் இப்படி சொல்லி போட்டுத்தானே இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை என்று நான் அவரிடம் கேட்டேன். அப்போதுதான் இந்த சம்பவத்தை எனக்கு சொன்னார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது நாம் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அழகு பள்ளி வாயில்கள் சம்பந்தப்பட்டது. பள்ளி வாயில்கள் சம்பந்தப்பட்ட இந்த பாடத்திலே இந்த செய்தியை இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமுல்லா அவர்கள் கொண்டு வந்ததற்குரிய முக்கியமான காரணம், பள்ளிவாயல் இருக்கக்கூடிய இடத்திலே, பள்ளிக்கு சொந்தமான இடத்திலே, பள்ளிவாயலுக்கு அருகாமையிலே வெளியில் இருக்கிறவர்கள் கூடாரம் அடித்து தங்க முடியும். கூடாரம் அடித்து ஒரு தற்காலிக கொட்டிலை அடித்து என்ன செய்ய முடியும்? தங்க முடியும். அதுக்கு இஸ்லாத்துல அனுமதி இருக்குது, ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சிருக்கிறாங்க என்றதை சொல்வதற்காக இமாம் இப்னு அப்துல் ஹாதி இந்த ஹதீஸை மெயினாக கொண்டு வராங்க. இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு இது தவிர கிடைக்கக்கூடிய நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. அல்லாஹு தஆலா யாருக்கு நேர்வழி கொடுக்க நாடுகிறானோ அவர்களுக்கு அவன் நேர்வழி கொடுப்பான். எதால கொடுக்கணும் நாடுறானோ அதால அவன் கொடுப்பான். என்னத்தால நேர்வழி கிடைக்குது, யாருக்கு கிடைக்குது என்றதெல்லாம் அல்லாஹு தாலாவுடைய புறத்தில் உள்ளது. அல்லாஹு தாலா யாருக்கு நாடுறானோ அவர்களுக்கு மட்டும்தான் நேர்வழி கிடைக்கும். எங்களுக்கு தெரியும், ஆஹ் தஜ்ஜாலுடைய ஹதீஸ். ஒரு பிரயாண கூட்டம் போகுது, ஒரு வழியால போறாங்க. அவங்க வந்து இப்படி தஜ்ஜாலை சந்திக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்ப அந்த அந்த தஜ்ஜாலுடைய சம்பவத்தால அந்த நடந்த விஷயத்தை வச்சு ரசூலுல்லாஹ் சொன்னதை ஒப்பிட்டு இது உண்மைதான் என்று வந்து என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. அப்ப அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்குரிய ஒரு சபபாக அல்லாஹு தஆலா அதை வச்சான். எங்களுக்கு தெரியும் சுமாமா பின் உசால் உடைய சம்பவம் போன ஹதீஸ்ல நாங்க போன வகுப்புல படிச்சோம். அவர் வந்து முஸ்லிம்களுடைய ஒழுக்கம், முஸ்லிம்களுடைய கட்டுப்பாடு எல்லாத்தையும் பள்ளியிலிருந்து பார்க்கிறார். எப்படி பள்ளியிலிருந்து பார்க்கிறாரு? நிர்பந்தப்படுத்தி பார்க்க வச்சிருக்க அவர். அவரை வந்து பார்க்கல, அவரை வந்து அதை பார்க்கல. அல்லாஹு தாலா அவரை பிடிக்க வச்சு, அவரை அங்க கொல்லாம பள்ளிக்கு கொண்டு வர வச்சு, பள்ளியிலே ஒரு தூண்ல கட்ட வச்சு, வேற ஒரு இடத்துல கட்டிக்கலாம் தானே கொண்டு. இல்லாட்டி சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் ஏற்கனவே சொல்லித்தானே இருந்தா, கன்னடத்தை கொள்ளுங்க, அந்த அளவுக்கு அநியாயம் செஞ்சு தெரிஞ்ச ஒரு ஆள், மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு ஆள். ஆனா சஹாபாக்கள் கொலை செய்யல, பள்ளிக்கு கொண்டு வராங்க, பள்ளிக்குள்ள கட்டுறாங்க, நிர்பந்தத்தின் அடிப்படையில் அவர் உட்கார வைக்கப்படுறாரு, முஸ்லீம்களை பார்க்கிறாரு, அவங்களோட வணக்க வழிபாடுகளை பார்க்கிறாரு, அவருடைய மனம் மாறும். அப்ப அல்லாஹு தாலா யாருக்கு எப்ப நேர்வழி என்னத்தால கொடுக்கணும் நாடுறானோ அதால அல்லாஹு தாலா என்ன செய்வான், கொடுப்பான். இப்ப இந்த பெண்மணியை பொறுத்தவரையில அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. இவங்களுக்கு அந்த பறவை வந்து அந்த இடத்துல இருந்து எடுத்துக்கொண்டு போன பறவை திரும்ப வந்து அதே இடத்துல போட்டது இவங்களுக்கு என்ன செய்யுது? ஆச்சரியம். அப்ப அல்லாஹு தாலா தான் நம்மளை பாதுகாத்திருக்கான், வேறு ஒரு சக்தி தான் நம்மளை பாதுகாத்திருக்கே. நம்ம நம்மளாக இது என்ன செய்யல, நடக்கல. அந்த ப அந்த பறவை என்ன செஞ்சிருக்கலாம், போனது அப்படியே வேற ஒரு இடத்தை போட்டு போட்டு போயிருக்கலாம். இறைச்சின்னு தூக்கிட்டு போன பறவை வேற ஒரு இடத்தை போட்டு போட்டு போயிருக்கலாம். இப்ப பிரச்சனை இவ்வளவு நடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? எவ்வளவு நேரம் எடுக்கும் பிரச்சனை நடக்கிறதுக்கு? நிறைய நேரம் எடுத்திருக்கும். அவங்க வந்து தேடுறாங்க, தேடி போட்டு இந்த பொம்பளை தான் எடுத்திருக்கும்னு முடிவெடுக்காங்க. பிறகு அந்த பொம்பளையை ஃபுல்லா செக் பண்றாங்க, கண்டு உள்ள இப்படி நிக்கிற நேரம் தான், காணல இப்படி நிக்கிற நேரம் தான் திரும்ப அந்த பறவை வந்து அதே இடத்துல அவங்களுக்கு மத்தியில என்ன செய்யுது, போடுது. இப்ப இது அவங்க என்ன செய்யுது, ஆச்சரியமா இருக்குது. அல்லாஹு தாலா நம்மளை பாதுகாத்திருக்கான்னு அவங்க நினைக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்ப அல்லாஹு தாலா யாருக்கு இஸ்லாத்தை கொடுக்கணும், நேர்வழியை கொடுக்கணும்ன்றதையும் அவன் தான் தீர்மானிக்கிறான். எப்படி கொடுக்கணுன்றதையும் அவன் தான் என்ன செய்யறான், தீர்மானிக்கிறான். சிலருக்கு வந்து நாங்க சத்தியத்தை என்ன செய்வோம், வாழ்க்கை முழுக்க சொல்லி கொடுத்துருப்போம், ஆனா அவருக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. சிலர் சும்மா ஒரு சில விஷயங்களை கண்டு என்ன செஞ்சுவாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டு போயிருப்பாங்க. அதுக்கு சம்பந்தமே இருக்காது, சும்மா அவங்க வேற மாதிரி கற்பனை பண்ணி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டு போயிருப்பாங்க. அப்ப அதான் அல்லாஹு தாலா மனசுல கொடுக்கக்கூடிய மாற்றங்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, யா அல்லாஹ், நான் வந்து சூரத்து நூஹ்ல நாங்க பார்க்கிறோம், நான் வந்து அவங்கள ரகசியமா அழைச்சேன், பகிரங்கமாக அழைத்தேன், தனித்தனியாக அழைத்தேன், கூட்டமா இருக்கிற நேரம் போய் என்ன செய்தேன், அவர்களை அழைத்தேன். ஆனா எப்படித்தான் நான் அழைச்சாலும் அவங்க நிராகரிப்பை தவிர வேற எதுவும் அவங்கள கூடுதில்லை, அவங்க நிராகரிச்சு கொண்டுதான் இருக்கிறாங்க. அதனால அவ அவங்கள நீ விட்டா என்ன இன்னும் குழப்பத்தை உண்டாக்குவாங்க, அவங்களை எல்லாரையும் அழிச்சிடு என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அல்லாஹு தாலாட்ட பிரார்த்தனை செய்யறாங்க. அப்ப நபியாக இருந்தாலும் சாதாரணமான மனிதனாக இருந்தாலும் அவர் எவ்வளவு முயற்சி செய்கிறார் என்பது ஹிதாயத்துக்கு தேவை கிடையாது. அவர் எவ்வளவு முயற்சி செய்கிறார் என்பது ஹிதாயத்துக்கு தேவை கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர்களை காணாமலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்தி தெரியாம கேள்விப்பட்டு இஸ்லாத்தை என்ன செஞ்சாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. நான் முன்னுக்கு படித்த சிறுவர்கள் தொழுவிக்கலாமா இல்லையான்னு ஹதீஸ் என்ன, அந்த ஹதீஸ்ல என்ன நடக்குது, மதீனாவுல இருந்து வியாபார கூட்டம் போற ஒரு வழியில என்ன செய்யறாங்க, இவங்க இருக்கிறாங்க. அந்த மதீனாவுல நடக்கிற செய்திகளை அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப அதுல இருந்த சிறுவன் என்ன செய்யறான், அந்த குர்ஆன் வசனம் எல்லாம் பாடம் பாடமாக்கி கொள்றான். அப்ப ஹிதாயத் எங்க கிடைக்குன்னு பாருங்க, எப்படி அது அவங்க எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது பிறகு தொழுவிக்கிறதுக்கு ஆளை பார்த்தா இவர் தான் ஆள், இவர் தான் தொழுவிக்கிறதுக்கு பொருத்தமான ஆளாக இருக்கிறார். அது அல்லாஹு தாலாவுடைய கையில உள்ளது. ஹிதாயத்துக்கு நபியுடைய முயற்சி தேவை கிடையாது, மக்களுடைய முயற்சி தேவை கிடையாது. அவங்க முயற்சி செய்யறது அவங்களுக்குரியது. நபி முயற்சி செய்யறது, நபி பாடுபடுறது, அவர் இஸ்லாத்தை கொடுக்கறதுக்காக முயற்சிக்கிறது, அடுத்தவர்கள் முயற்சிக்கிறது எல்லாமே அவங்களுக்குரியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபிரௌனுக்கு இஸ்லாத்தை சொல்ல முயற்சி செய்யலையா? ஃபிரௌன் யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாத்துல வளர்ப்பு தான் தெரியும். யார்கிட்ட வளர்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம்? ஃபிரௌன்ட்ட வளர்ந்த.
அவர் முயற்சி இல்லையா இஸ்லாத்தை கொடுக்கறதுக்கு? முயற்சி செஞ்ச முயற்சியா விட்டுருக்க மாட்டார். அவர் நபி. ஃபிரௌனுடைய மனைவி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாவே, முயற்சி நடக்க போய் தான் என்ன செய்யறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நபி, பெரிய நபி. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வரலாற்றை சொல்றான், அவர் வரலாற்று. அவருடைய மகன் அவருடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, அவருடைய மனைவி அவருடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி அவருடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருடைய சாச்சா அபூ தாலிப் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. கடைசி வரைக்கும் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் போராடுறாங்க, சாச்சாவே இந்த கலிமாவை சொல்லுங்க, கலிமத்தன் உஹாஜு லக பிஹா இன்தல்லாஹ், நீங்க இந்த கலிமா மட்டும் சொல்லுங்க, அதை வச்சு அல்லாஹ் கிட்ட நான் உங்களுக்காக வாதாடுவேன், உங்களுக்காக முயற்சி செய்வேன்னு சொல்லி சொல்றாங்க. கடைசி வரைக்கும் இஸ்லாம் கிடைக்கிறது. இப்ப ஹிதாயத்ன்றது அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்துக்கு உட்பட்டது. அதனாலதான் அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக சொல்றான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா. நீ விரும்புற ஆக்களுக்கெல்லாம் நேர்வழியை கொடுக்க முடியாது, இருந்தாலும் அல்லாஹு தாலா தான் நாடுகின்றவர்களுக்கு நேர்வழியை கொடுக்கிறான் என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். ஹிதாயத்துங்கிறது அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்தில் உள்ளது. அடுத்தவர்கள் என்ன செய்யணும், அவங்களோட கடமை என்ன, அவங்க வழிகாட்டணும், இதான் சரி இது பிழை அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அது அவங்களோட பொறுப்பு, அதை அவங்க செஞ்சுட்டு தான் இருக்கணும். செய்யாட்டி அவங்க குற்றவாளிகள். ஆனா அதை செஞ்சதுனாலதான் இப்படி நடந்துச்சுன்னு முடிவெடுக்க கூடாது. நான் இப்படி செய்ய போய்தான் அது நடந்த, நான் இப்படி அவங்களுக்கு சொல்ல போய்தான் அவங்க ஏற்றுக்கொண்ட, இது பிழை. நீங்க சொன்னது ஒரு காரணமா இருக்கலாம், ஆனா அல்லாஹு தாலாவுடைய நாட்டம் இல்லாம அவங்க அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹு தாலா நாடினத்தினாலதான் அந்த ஹிதாயத் அவர்களுக்கு கிடைத்தது என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். அதை இந்த பெண்மணியுடைய சம்பவம் நமக்கு சொல்கிறது. இந்த சம்பவத்துல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு படிப்பினை என்னன்னா, எந்த ஒரு நிரபராதியை நாம சந்தேகப்பட்டு நம்மளால அவன் பாதிக்கப்படுவானாக இருந்தால் வாழ்க்கை பூரா அவன் அதை மறக்க மாட்டான். அது பெரிய ஒரு குறையாக அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அவனுக்கு ஞாபகம் வார நேரமெல்லாம் நம்மளை நொந்து கொண்டே இருப்பான். இந்த சம்பவத்துல எப்ப நடந்த செய்தி இது? ஜாஹிலிய காலத்துல நடந்த ஒரு செய்தி. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வார நேரம் எல்லாம் அந்த பொம்பளை இதை சொல்லித்தான் உட்கார். ஏன்னா அந்த அளவுக்கு என்ன செய்யப்படுறீங்க, பாதிக்கப்படுற, சம்பந்தமே இல்லை அவர். அதை மறக்க மாட்டான். ஒரு நிரபராதிய நம்ம குற்றவாளியாக ஆக்கி அவனை அதுக்காக அவன் நம்மளால அது அதனால பாதிக்கப்படுவானாக இருந்தால் வாழ்க்கை பூரா அதை என்ன செய்ய மாட்டான், மறக்க மாட்டான். அது ஒரு பெரிய ஆபத்தாக எங்களுக்கு வந்து முடியும் என்கிறத இந்த ஹதீஸ்ல நாங்க தெரிந்து கொள்கிறோம். நானூத்தி அது மாதிரி இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேற பயன்பாடாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அடுத்த பெண்களோட எந்த அளவுக்கு நெருக்கமான உறவை தொடர்பை பேணிருக்காங்கன்றத இந்த ஹதீஸ் சொல்லுது. அது மாதிரி அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, வீடுகளுக்கு போய் அடுத்தாக்கள் வீடுகளுக்கு போய் நல்ல விஷயங்களை கதைச்சு கொண்டு இருந்திருக்காங்கன்றதை இந்த ஹதீஸ் சொல்லுது. அது மாதிரி அவங்களுக்குள்ள சந்திச்சால் நல்ல விஷயங்கள் இஸ்லாம் அல்லாஹு தாலா செய்த அருள்கள், ஜாஹிலிய காலத்துல அவங்க இருந்த மோசமான பண்பாடுகள், அல்லாஹு தாலா அவங்களை எப்படி பாதுகாத்தான் என்கிற விஷயங்களை என்ன செய்யறாங்க, நல்ல விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறாங்க என்ற செய்தியெல்லாம் எங்களுக்கு இந்த ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. நானூத்தி முப்பத்தி ஆறாவது செய்தி, அன் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கால் قال رسول الله صلى الله عليه وسلم البزاق في المسجد خطيئة وكفارتها دفنها. பள்ளியில துப்புறது பாவம், பள்ளியில் துப்புவது பாவம். அதற்குரிய குற்ற பரிகாரம் என்னென்றால் அதை மூடி விடுவது. அந்த குற்றத்திற்குரிய பரிகாரம் அதை மூடி விடுவது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப பள்ளியை நாங்கள் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், பள்ளியை அசிங்கப்படுத்தக்கூடாது, அழுக்காக்கி விடக்கூடாதுங்கிற செய்தியை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்கிறது. அப்படி அழுக்கா இருந்தாலும் அதை நாங்க முடியுமான அளவு சுத்தம் செய்ய வேண்டும் என்பது இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு சொல்லப்படும். நானூத்தி முப்பத்தி ஏழாவது செய்தி, அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால் இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா. அல்லாஹு தஆலாவிடம் மிக விருப்பத்திற்குரிய இடங்கள் பள்ளிவாயில்கள். வஅப்கதுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா. அல்லாஹு தஆலாவுடைய மிக வெறுப்புக்குரிய இடங்களாக சந்தைகள் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகிறது. ஏன்னா பள்ளிவாயல்கள் என்பது வணக்கத்துக்குரிய இடங்கள். பள்ளிவாயில்ல தொழுகை நடக்கும், குர்ஆன் மஜ்லிஸ் நடக்கும், ஹதீஸ் மஜ்லிஸ் நடக்கும், பிள்ளைகள் குர்ஆன் ஓதுவாங்க, திக்ர் நடக்கும், அல்லாஹு தாலாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி என்ன செய்யும் பேச்சு நடக்கும், நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். எனவே அது அல்லாஹு தாலாவுக்கு விருப்பத்திற்குரிய இடமாக இருக்கும். சந்தைகளை பொறுத்த வரையில பொய் நடக்கும், நிறைய ஆஹ் ஏமாத்து நடக்கும், களவு நடக்கும், மோசடி நடக்கும், வட்டி நடக்கும். இதெல்லாம் எங்க நடக்கும்? சந்தையில தான் நடக்கும். அப்ப அது அல்லாஹு தாலாவுக்கு வெறுப்புக்குரிய இடங்களாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இதுக்காக நாளையில இருந்து சந்தைக்கு போடுறத விடையில, நாளையில இருந்து சந்தைக்கு போறதுனே இல்லை, விட்டுறக்கூடாது. அப்ப தேவைன்னா நம்ம என்ன செய்யறது, போயிட்டு வர்றது. ஆனா அங்கேயே நாங்க வாடி அடிச்சு குந்திடக்கூடாது. அப்ப அங்க இருக்கிற கடைக்காராக்களோட நிலைமை என்ன, அங்க கடை போட்டிருக்கிறார்களுடைய நிலைமை என்ன? இப்ப சந்தையில எந்த விஷயங்கள் எல்லாம் பாவமான காரியங்களாக நடக்கிறதோ அந்த விஷயங்கள்ல இருந்து நாங்க என்ன செய்யணும், முடியுமான வரைக்கும் ஒதுங்கி இருக்க வேண்டும், ஒதுங்கி இருக்க வேண்டும். எப்படி பள்ளிவாயில் சிறந்த இடமாக இருக்கிறது என்பதற்காக முழு நேரமும் பள்ளியிலே நாங்கள் தங்கி இருப்பது கூடாதோ, அது மாதிரி பள்ளி சந்தைகள் அல்லாஹு தாலாவுடைய வெறுப்புக்குரிய இடங்களாக இருக்கிறது என்பதனால் அந்த இடத்துல தங்க கூடாது, இருக்கக்கூடாதுன்றதும் பிழையான விஷயம். அந்த இடத்துல நடக்கக்கூடிய மோசமான காரியங்கள், பாவமான விஷயங்கள்ல இருந்து நாங்க எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வீணான தேவையில்லாத அடிப்படையில் அந்த இடத்துல நேரங்களை நாங்க என்ன செய்யக்கூடாது, கழிக்க கூடாதுங்கிறத நாங்க புரிந்து கொள்ள வேண்டும். நானூத்தி முப்பத்தி எட்டாவது செய்தியான அனஸ் பின் மாலிக் என்றது அல்லாஹ் அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யதபாஹ அன்-நாசு ஃபில் மசாஜித். மனிதர்கள் பள்ளிகள் விஷயத்துல பெருமை அடித்துக் கொள்ளாத வரை மறுமை நாள் ஏற்படாது. மறுமை நாளுக்குரிய அடையாளங்கள்ல உண்டு பள்ளிகளை வைத்து பெருமை பேசுவது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எங்கட பள்ளி அப்படி, எங்கட பள்ளி இப்படி, எங்கட பள்ளி அவ்வளவு செலவழிச்ச, எங்கட பள்ளிக்கு இவ்வளவு செலவழிச்ச, இப்படி டெக்கரேஷன் பண்ண, அது அந்த நாட்டில் இருந்ததை பார்த்து செஞ்ச, இந்த நாட்டில் இருந்ததை பார்த்து செஞ்ச, உலகத்துல எங்கேயும் அப்படி ஒரு டிசைன் இல்லை. இந்த கதை வராத வரைக்கும் மறுமை என்றது நடக்காது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப பள்ளிகளை வைத்து பெருமை அடிப்பது கூடாதுங்கிறது இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுது. عن عبد الله بن عباس رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم ما أمرت بتشييد المساجد. قال ابن عباس رضي الله عنهما لتزخرفنها لتزخرفنها كما زخرفت اليهود والنصارى. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள், நான் பள்ளிகளை அலங்கரிக்க வேண்டும், யூதர்கள் கிறிஸ்தவர்கள் அலங்கரித்துக் கொள்ற மாதிரி பள்ளிகளை அலங்கரிக்க வேண்டும் என்று ஏவப்படவில்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார். யூதர்கள் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வணக்க ஸ்தலங்களை அலங்கரிக்கிற மாதிரி பள்ளிகளை அலங்கரிக்க கூடாதுங்கிறது தான் இதனுடைய விளக்கம் என்று அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடக்கூடிய செய்தி அபூதாவூத் இப்னு ஹிப்பானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நானூத்தி நாற்பதாவது செய்தி, அனி சாஹிப் இப்னு யஸீத் கால குந்து காயிமன் ஃபில் மஸ்ஜிதி ஃபஹஸபனி ரஜுலுன் ஃபனதர்து ஃபைதா உமர் இப்னு கத்தாப். சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் பள்ளியிலே நின்று கொண்டிருந்தேன். அப்போது சிறிய கல்லால் எனக்கு எறியப்பட்டது, சின்ன கல் வந்து என்ன உழுது. திரும்பி பார்த்தேன், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருந்தாங்க. அப்ப அவர் தான் நெஞ்சிருக்கார், சின்ன கல்லால கூழாங்கல்லால எடுத்து அவருக்கு எறிஞ்சிருக்கார். இப்ப திரும்பி பார்த்தோன்னா ஃபகால சொன்னாரு, இது ஹப் ஃபஅத்தினி பிஹாதைனி, ஓ அந்த ரெண்டு பேரையும் எனக்கிட்ட கொண்டு வான்னு சொன்னான். ஃபஜித்துஹு பிஹிமா, அவங்க ரெண்டு பேரையும் கொண்டு வந்தேன். ஃபகால மன் அன்துமா, நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டார். வமின் ஐன அன்துமா, நீங்க எங்க இருந்து வாரீங்க அப்படின்னு கேட்டாங்க. காலா அவங்க சொன்னாங்க, மின் அஹ்லி தாயிஃப், நாங்க தாயிஃப் வாசிகள், தாயிஃப்ல இருந்து வாரோம்னு சொன்னாங்க. கால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், லவ் குன்துமா மின் அஹ்லில் பலதில அவ்ஜஅதுகுமா தர்பா, நீங்க இந்த ஊர் வாசிகளாக இருந்திருந்தால் உங்களை நான் அடியால் நோகடிச்சிருப்பேன். அடியண்டா அடியால் நோகடிச்சிருப்பேன்டா கடுமையா உங்களுக்கு நான் அடிச்சிருப்பேன் அண்டு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டு, தர்ஃபானி அஸ்வாதகுமா ஃபீ மஸ்ஜிதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளியில நீங்க ரெண்டு பேரும் சத்தம் போட்டு கதைக்கிறீங்களா, நீங்க ரெண்டு பேரும் சத்தம் போடுறீங்களான்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். இந்த செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த ஹதீஸில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள்ல ஒன்று, பள்ளி வாயில்களில் சத்தமிடுவதை என்ன செய்ய வேண்டும், தவிர்த்து கொள்ள வேண்டும். பள்ளி வாயில்களில் குர்ஆன் ஓதுவதா இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு இடைஞ்சலாக அது இருக்குமாக இருந்தால் அதை என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். நாங்க சவுண்டை குறைச்சி என்ன செய்யணும், செய்து கொள்ள வேண்டும்ங்கிறத இந்த செய்தி எங்களுக்கு சொல்லுது. அது மாதிரி இந்த செய்தியில எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு படிப்பினை என்னென்றால், அல்லாஹுடைய தூதருடைய கட்டளைகள் புறக்கணிக்கப்படுகிற நேரம், ஆட்சியாளர்கள் மக்களுடைய குற்றங்களை கவனித்து தண்டனை வழங்குவதற்கென்று பொறுப்பாக்கப்பட்டிருப்பவர்கள் அதற்கு தண்டனை வழங்கலாம். உடல் ரீதியான தண்டனைகளை அவங்களுக்கு என்ன செய்யலாம், வழங்கலாம் என்றது இந்த செய்தியில எங்களுக்கு சொல்லப்படுகிறது. இப்ப பள்ளியில கதைச்சா என்ன தண்டனைன்னு குர்ஆன்லயோ ஹதீஸ்ல இல்லை. அப்ப அதை யார் தீர்மானிக்கணும்? அதுக்கு பொறுப்பா இருக்கிற அதிகாரம் அளிக்கப்பட்ட அரசாங்கத்துல இருக்கிற ஆள் தான் அதை என்ன செய்யணும், தீர்மானிக்க வேண்டும். அவர் அடிக்கிறதை தீர்மானிக்கலாமா அல்லது உபதேசம் செய்யறதை தீர்மானிக்கலாமான்றது அவர் கையில உள்ளது. அவர் நிலைமையை பார்த்து என்ன செய்யலாம், இவங்களுக்கு அடி கொடுத்தா தான் இது முடியும் என்றால் அடியை தீர்மானிக்கலாம், இவங்களுக்கு உபதேசம் செஞ்சா முடியும் என்றால் உபதேசத்தை தீர்மானிக்க முடியும், அதற்கு வழி இருக்கிறதுங்கிறது இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு சொல்லுது. இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு படிப்பினை என்னென்றால், விஷயம் தெரியாதவர்களோட நளினமாக நாங்க நடந்து கொள்வோம், இரக்கம் காட்டணும் அவங்களுக்கு. இப்ப அவங்களுக்கு பள்ளியில சத்தம் போடுறியா இல்லையான்னு தெரியாது விஷயம். அவங்க தூரத்துல இருந்து வந்திருக்காங்க, தாயிஃப் வாசிகள். தாயிஃப்ன்றது மக்காவுக்கு பக்கத்துல உள்ள ஒரு இடம். கிட்டத்தட்ட மக்காவுல இருந்து மதீனாவுக்கு போறேன்னா அந்த நாள்ல அஹ் பதினாறு நாள் அல்லது பதினஞ்சு நாள் போயிட்டு வர்றதுக்கு எடுக்கும். அப்ப அந்த காலத்துல யாரெல்லாம் மதீனாவை விட்டு தூரமாக இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இஸ்லாம் பற்றிய அறிவு குறைவாக இருந்தது. ஏன்னா போய்த்தானே படிச்சுட்டு வரணும். இப்ப மாதிரி தொடர்பு சாதனங்கள், கிதாபு வசதிகள் ஒன்றுமே கிடையாது, போய்தான் படிச்சுட்டு வரணும். அதனால எந்த அளவு தூரமாக இருந்தார்களோ அந்த அளவு அவங்கள்ட்ட இஸ்லாம் பற்றிய அறிவு குறைவாக இருந்தது. இப்போ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதனால தான் கேட்கறாங்க, நீங்க எங்க ஊரு, எங்க ஊருன்னு கேட்கிறாங்க. இப்ப தாய்வாசிகள்னு சொன்னோன்னா அவருக்கு விஷயம் என்ன செய்யுது, விளங்கிடுது. ஓகே ஓகே இவங்களுக்கு விஷயம் தெரியாது அப்படின்றது அவருக்கு விளங்கிடுது. அப்ப தெரியாதவர்களோட நளினமான முறையில இரக்கமான அடிப்படையில நாங்க நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு அடிப்படையில தெரியாது, அவங்கள நாங்க கண்டிக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில பள்ளியில வந்து சிறுநீர் கழிச்ச ஒரு காட்டுறபியுடைய சம்பவத்தை என்ன செய்யுது படிச்சோம். அப்ப எல்லாரும் சத்தம் போட்டாங்க. ரசூல்லா என்ன சொன்னாங்க, விடுங்க விடுங்க அவரை விடுங்க சொல்லி விட்டா. அப்ப அவருக்கு விஷயம் தெரியா. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாம் முடிஞ்சது பிறகு கூப்பிட்டு விளங்கப்படுத்தினோடனே அவர் என்ன சொல்றாரு, யா அல்லாஹ், நீ முஹம்மதுக்கும் எனக்கு மட்டும் அருள் செய், மற்ற ஒருத்தனுக்கு அருள் செய்யாதுன்னு என்ன செய்யறாரு, பிரார்த்தனை செய்யறாரு. அப்ப அவருக்கு விஷயம் தெரியா, புறவு என்ன செய்யறாரு, விளங்கிக்கிறாரு, புறவு திருந்துறாரு. ஆனா அவருக்கு கோபம் இருக்கு, மத்தாக்கள் நம்மளுக்கு தெரியாண்டதை கன்சிடர் பண்ணலையே, நம்மளுக்கு தெரியாண்டதை கவனிக்கலையே என்று அவருக்கு என்ன இருக்கு, கோபம் இருக்கு. அப்ப தெரியாதவர்களோட இரக்கமான அடிப்படையில நாங்க நடந்து கொள்ளணும் என்றது இங்க விளங்கும். அது மாதிரி தீர்ப்பு வழங்க போற ஒருத்தர் விஷயம் என்னன்னு விவரமாக தெளிவாக அறியாம தீர்ப்பை என்ன செய்யக்கூடாது, வழங்கக்கூடாது, தீர்ப்பை வழங்கி விடக்கூடாது. இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அவங்க சத்தம் போட்டது விளங்குது, சத்தம் போட்டது கூடாதுன்றதும் விளங்குது, இருந்தாக்கள் எல்லாருக்கும் அவங்க சத்தம் போட்டாங்கன்றும் விளங்குது. அவங்க நினைச்சிருந்தா தண்டிச்சா யாரும் குற்றம் பிடிக்க மாட்டாங்கன்றும் அவருக்கு தெரியும், யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, ஏன்னா அவரு தலைவர், குற்றம் பிடிக்க மாட்டாங்கன்னு தெரியும். ஆனாலும் உமர் என்ன செய்யறாங்க, அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, நம்ம தண்டனை வழங்குறதுக்கு ஏதாவது தடை இருக்கிறதா பாக்குறாங்க. பார்த்துட்டு ஓகே தடை இருக்குது, அப்ப மன்னிச்சு விடுறாங்க. அப்ப மன்னிப்பு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் போன்ற பல படிப்பினைகளை இந்த ஹதீஸ்ல நாங்க பார்க்கிறோம். அது மாதிரி பள்ளியில இருக்கிற நேரம் அடுத்தவர்களோட நாங்க பேசுறதா இருந்தா, நல்ல விஷயங்களை பேசுறதா இருந்தா சத்தம் போட்டு பேசாம சாடை செய்து சைக்கினை செய்து அவங்கள மட்டும் எடுத்து பேச முடியுமா இருந்தா அப்படி என்ன செய்யணும், பேசுறதுக்கு ட்ரை பண்ணணும். அது அடுத்த ஆட்களுக்கு இடைஞ்சலை என்ன செய்யாது, கொடுக்காது. அவங்க அவங்க அவங்களோட வேலையில இருப்பாங்க. உமர் அலி என்ன செய்யறாங்க, சின்ன கல் எடுத்து அவருக்கு எறிகிறாங்க. எறிஞ்சோன்னு அவர் என்ன செய்யறாரு, திரும்பி பாக்குறாரு, ஆண்டு கூப்பிட்டு அந்த ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வா என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்ப பள்ளியில நாங்க நடந்து கொள்ள வேண்டிய ஒழுக்கம் எங்களுக்கு இந்த ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. நானூத்தி நாற்பத்தி ஓராவது செய்தி, நபி கதாதத்த قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا دخل أحدكم المسجد فلا يجلس حتى يصلي ركعتين. உங்கள ஒருவர் பள்ளியில நுழைந்தால் இரண்டு ரக்காத் தொழாத வரை உட்காராதீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப பள்ளியில நாங்க எப்ப நுழைஞ்சாலும் ரெண்டு ரக்காத் தொழுது கொண்டு உட்காருவது சுன்னத்தான விஷயம். நானூத்தி நாற்பத்தி இரண்டாவது செய்தி, அன் அனஸின் கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரிலத் அலைய உஜூரு உம்மத்தி ஹத்தல் கதாத யுக்ரிஜுஹ அர்-ரஜுலு மினல் மஸ்ஜித். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய சமுதாயத்தினுடைய கூலிகள் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டது. பள்ளியில கிடக்கிற அசுத்தமான பொருளை நீக்குவதற்கு வழங்கப்படுகிற கூலி கூட எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டது. என்னுடைய சமுதாயத்தினுடைய தீமைகள் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டது. அதுல ஒருவருக்கு அல்லாஹு தாலா குர்ஆனை கொடுத்து அதை அவர் மறப்பதுதான் பெரும் தீமையாக இருந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அப்ப பள்ளியுடைய ஒழுங்குகள்ல ஒரு ஒழுங்கு இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு சொல்லப்படுகிறது. பள்ளியை நாங்க சுத்தப்படுத்துறது மிகப்பெரிய அமல், அல்லாஹு தாலாவுக்கு விருப்பமான ஒன்று. பள்ளியில எங்களுக்கு ஒரு அழுக்கு நாங்க தொழக்குள்ளையோ வரக்குள்ளையோ கிடக்குது என்றால் அதுக்காக முஅத்தினை தேட வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்களே எங்களோட கையால எடுத்துக்கொண்டு அதை துப்புரவு பண்ணுவோமாக இருந்தால் அது அல்லாஹு தாலாவிடம் எங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக இருக்கும் என்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே எங்களுக்கு சொல்கிறார்கள். வல்லோன் அல்லாஹு தஆலா நம் அனைவரும் முறையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளை கற்று அதன்படி வாழ்ந்து மரணிப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக.